வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 10 குழந்தைகளின் சராசரி மதிப்பெண் 80 எனில் அவற்றின் மொத்த மதிப்பெண் அப்படின்னு 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதே மாடல்ல 7th new புக்ல வந்து 2 சம் கொடுத்துருக்கான். சரிங்களா? ஸோ இது எப்படி சார் போடலாம்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஜஸ்ட் இந்த 10ஐயும் 80ஐயும் பெருகினாவே ஆன்சருங்க. ஸோ 10 கூட எந்த நம்பர் பெருக்கினாலும் அப்படியே ஒரு 0 போட்டுக்கு வந்துட்டான். 80 கூட ஒரு 0 போட்டுனா 800. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. 7th new புக்லையும் புக் பேக்ல இருக்கிற சம்ஸ் எடுத்துன்னு வந்திருக்க ஒரு 9 சம்ஸு எல்லாமே ரொம்ப ஈஸியான கொஷின் தான், ஆனால் குழப்பமா இருக்கும். சரிங்களா? அதுக்கெல்லாம் சிம்பிளான மெத்தட்ல சொல்லி கொடுக்க போறேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்கான கிளாஸ் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் 8வது கிளாஸ் வந்தாச்சுங்க. ஸோ 9 கணக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online test அப்படின்னே கொடுத்து வச்சிருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சார் இப்போதான் சார் நான் கிளாஸே பார்க்குறேன், மற்ற 7 கிளாஸ் எங்க இருக்கு சார்னு கேட்டீங்கன்னா பிளேலிஸ்ட்ல சராசரி அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க, அதுக்குள்ள இருக்கும், போய் பார்த்துட்டு வந்துருங்க. ரைட்டுப்பா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். இதே மாடல்ல 7th new புக்லையும் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துருவோம். இங்க பாருங்க, 9 விபரங்களின் சராசரி 24 எனில் அவற்றின் கூட்டுத்தொகை காண்க அப்படின்னு கேட்டுட்டான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டாங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க, நல்லா கவனிச்சிங்க. இப்போ இந்த கொஸ்டின் அப்படியே ஒப்பிட்டு காமிக்கிறேன். 10 குழந்தைகளின் சராசரி மதிப்பெண் 80 எனில் மொத்த மதிப்பெண் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து மொத்த நபர்களையும் அதோட சராசரியும் கொடுத்துட்டாவே, சொல்றது புரியுதா பாருங்க. மொத்த நபர்னா இப்ப 10 குழந்தைகள், அவங்களோட சராசரி 80ன்னு சொல்லிட்டான். சரிங்களா? அதே மாதிரி இங்க கொஞ்சம் பாருங்க, 9 விபரங்களின் சராசரி 24. ஸோ மொத்த நபரையும் சராசரியும் கொடுத்துட்டாவே நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், இந்த 2 நம்பரையும் பெருக்கிங்க, ஆன்சர் அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. புரியுதா சொல்றது? இதை பாருங்களேன். இப்போ நான் மொதல் கணக்கு உங்களுக்கு இன்ட்ரோலே சொன்னேன். அப்போ 10 குழந்தைகளின் சராசரி 80ன்னு சொல்லிட்டேன்னா அப்போ 10 கூட 80 பெருகுனாவே ஆன்சர், அவ்வளோதான். ஸோ அப்போ 800 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி இங்கே பாருங்க, 9 விபரங்கள். சரிங்களா? ஸோ மொத்த நபர்கள் 9 பேர், அவங்களுடைய சராசரி 24 அப்படின்னாவே நீங்க என்ன பண்ணுங்க, அந்த 9ஐயும் 24ஐயும் பெருக்கிங்க, முடிஞ்சிடுச்சு. எப்படிடா படுத்த, ஐயோ கஷ்டமா இருக்கும் பொழுதே அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. எப்பவுமே இந்த மாதிரி 9ஆ கூட உங்களை பெருகு சொல்லிட்டானா இந்த 9ஐ நீங்க என்ன நினைச்சுக்கங்க, 10ன்னு நினைச்சுங்க.
10ஆவது எதை பெருக்கினாலும் ஜஸ்ட் ஒரு 0 போட்டாவே போதும். கரெக்டுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், மனசுலேயே 240ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? ஆனால் இங்கே 9 தான் கண்டுபிடிக்கணும். நான் 10ன்னு 1 சேர்த்தேன் இல்லையா, அந்த 1 இந்த 24 மனசுலேயே கழிச்சிருங்க. பெருக்கத்தை விட இது ரொம்ப ஈஸி. புரியுதா? 9ஆம் வாய்ப்பாடு எந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தாலும் நீங்கள் 9ஆ கூட பெருக்கணும்னா ஜஸ்ட்டு 10ஆ கூட பெருங்க. அதாவது இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட ஒரு 0 போட்டுருங்க. போட்டுட்டு இந்த நம்பர் என்னவோ அதை கழிச்சுங்க, அவ்வளோதான். அடடே, இது ஈஸியாகுதே. அப்போ அப்படியே கழிங்க பார்க்கலாம். அதாவது 0ல் 4 போகாது, பக்கத்தில் கடன் வாங்கினா 10, 10ல் 4 போனால் 600 வரும். இங்கே 3 அதாவது 4ல் 1 கடன் கொடுத்தாச்சு, 3 இருக்குது, 3ல் 2 போச்சுன்னா 1 வரும். இந்த 2 அப்படியே வந்துடும். 216 முடிஞ்சிருச்சுங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இப்படி தான் பெருகணும். சரிங்களா? ஸோ சில நம்பர்கள்லாம் அப்பப்போ நான் ஷார்ட்கட் சொல்லுவேன், அப்படியே குறிப்பு எழுதி வச்சுங்க. ரைட்டுப்பா. அடுத்தது வந்து 57வது கணக்கு. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். என்னன்னா 15 புத்தகங்களின் சராசரி விற்பனை விலை 235 எனில் மொத்த விற்பனை விலை டேஷ் ஆகும். பார்த்தீங்களா? அப்போ 15 புத்தகங்களோட விலை, அப்போ மொத்த எண்ணிக்கை கொடுத்துட்டான். சரிங்களா? அதோட சராசரியும் சொல்லிட்டான். சரிங்களா? சராசரி 235. இந்த மாதிரி கொடுத்துட்டாவே நீங்க என்ன பண்ண சொன்ன, ஜஸ்ட் இந்த 15ஐயும் 235ஐயும் பெருக்கினாவே ஆன்சருங்க. அழகா பெருக்கி போடுங்க பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி 15 பெருக்கத்துக்கு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். ஸோ கூடவே டிராவல் அவங்களுக்கு தெரியும். Option A 3525, B 250, C 220, D 3520. மறக்காம ஆன்சர் போட்டிங்களா? அடடா சொல்லி வாயமுள்ள அதுக்குள்ள போட்டீங்க, அம்புட்டு ஈஸியா இருக்குது. சரிங்களா? இது 7th new book பேக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடல் இதோட போதும், நிறைய வேண்டாம், ஒன்றும் இல்லை அதில் வேலை. சரி, இதுல இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான கேட்ட கொஸ்டின் 7th new book பேக்ல கொடுத்துருக்கான். என்ன? 10 மதிப்புகளின் கூட்டு சராசரி 22 என கண்டறியப்படுகிறது. மேலும் ஒரு புதிய மதிப்பெண் 44 அந்த மதிப்புகளுடன் சேர்த்தால் புதிய சராசரி என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டான். இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு 3 சம் பார்த்தோம். உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? 10 மதிப்புகளின் சராசரி 22ன்னு சொல்லிட்டான். இங்க கூட பாருங்களேன், 15 புத்தகங்களின் சராசரி 235. அப்ப மொத்த விலை என்னன்னு கேட்கறான். ஜஸ்ட் இந்த 15ஐயும் 235ஐயும் பெருக்கினா ஆன்சர் அப்படிதானே சொன்னாங்க. ரைட்டு. பட் இந்த இடத்துல என்ன சொல்றான்னா 10 மதிப்பெண்ணோட கூட்டு சராசரி, இந்த கூட்டு சராசரி சராசரினா ஒன்று தான். சரிங்களா? கூட்டு சராசரினா வேற கிடையாது, சராசரினா வேற கிடையாது, எல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அப்போ 10 பேரோட சராசரி 22ன்னு சொல்லிட்டான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இது ரெண்டுத்தையும் பெருக்கணும். அப்படிதானேங்க? போன கணக்கு அப்படிதானே பார்த்தோம். அப்படியே லைனாக வாங்க புரிய வைக்கிறேன். ஸோ அப்போ என்ன பண்ணுற, 10 கூட 22 பேருக்குன்னா 220ன்னு வரும். சரிங்களா? அப்போ 220 ஆன்சரா சார்னு கேட்டால், போன கொஸ்டின் மாதிரி மொத்த மதிப்புன்னு கேட்டால் 220 ஆன்சர். ஆனால் இவன் என்ன சொல்றான்னா, அதாவது 10 பேரோட சராசரி 22. இந்த 10 பேர்ல ஒருத்தரை சேர்க்கிறேன், ஒரு மதிப்பு சேர்க்கிறேன். அந்த மதிப்பு என்னன்னா 44ன்னு சொல்றான். ஓகேவா? ஸோ ஒரு மதிப்பெண் 44 இதா கூட சேர்த்துட்டா அப்ப சராசரி மாறும்ல, அது என்னன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? கொஸ்டின் கொஞ்சம் அட்வான்ஸா கேட்டிருக்காங்க. 10 மதிப்பெண்ணோட சராசரி 22ன்னு சொல்லிட்டா அப்போ 10 22 பெருக்குன்னா 220ன்னு வந்துருச்சு. ஓகேங்களா? இவன் என்ன சொல்றான்னா இந்த 10 பேர்ல ஒரு புதிய நபரை உள்ள ஆட் பண்றேன். அப்ப 10 பேருன்றது 11 பேரா மாறிடும். அவன் யாருன்னு பார்த்தா 44. அதை 44ன்றதை ஆட் பண்ண சொல்றான். இப்படி கேட்டா நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் இந்த 10ஐயும் 22ஐயும் பெருக்கி 220ன்னு வச்சிருக்கீங்க இல்லையா, இதுல 44 கூட்டிங்க. ஏன்னா அவன் கூட்ட சொல்றான், புதுசா ஒரு எண்ணை கூட்ட சொல்றான் 44, அதை நான் கூட்டிக்கிறேன். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? கூட்டுங்க. 220 கூட 44 கூட்டினா 264. கரெக்டா? எஸ், 264. உடனே 264 ஆன்சரான்னு கேட்டா இல்ல. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்போ இவன் என்ன கேட்கறான்னா சராசரி கேட்கறான். சராசரினா மொத்த நபர்களை வகுத்துக்கணுங்க, வேற ஒண்ணும் இல்லை. மொத்த நபர்கள்னா முதல்ல 10 பேரு, நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல ஒரு நபரை புதுசா சேர்க்கிறாங்க. அப்ப 10 பேரா விட 11ன்ற நபர் ஆயிடுமா? அந்த 11 வகுத்துட்டு ஆன்சர், அவ்வளவுதாங்க. இப்ப அடிங்க பார்க்கலாம். அடடா, எப்படி அடிக்கலாம்? அங்க பாருங்க, ஒண்ணும் இல்லை, ஓர் 11 11, இந்த 26ல 2 11 22, கரெக்டா? ரைட். அப்போ 22 போயிடுச்சு, மீதி எவ்வளவு இருக்கு? 4 இருக்கு. பக்கத்துல வந்துருமா? எஸ், 4 20 4 11 44. அப்போ ஆன்சர் 24, ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஒரே ஸ்டெப் தாங்க. பாருங்க, நல்லா இன்னொரு வாட்டி கூட சொல்றேன், கவனிச்சுங்க. என்ன சொல்றான்னா 10 பேரோட சராசரி 22ன்னு சொல்லிட்டான். இப்படி சொல்லிட்டாவே நான் போன கணக்குலயே சொன்னேன், இந்த 10ஐயும் இந்த 22ஐயும் பெருக்கிங்க. இப்போ 10ஐயும் 22ஐயும் பெருக்குனா 220ன்னு வரும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா. அடுத்தது என்ன பண்ண சொல்றான், இப்போ மொத்த மதிப்புன்னு கேட்டால் 220 ஆன்சர். ஆனா ஒரு எண்ணை சேர்க்கிறாங்களாம், அந்த எண் எவ்வளோன்னு பார்த்தா 44ன்னு தெளிவா சொல்லிட்டான். ஸோ அந்த சேர்க்கிறாங்கன்றதால அந்த 44 அப்படியே நான் கூட்டிக்கிறேன். கூட்டினா 264ன்னு வரும். முடிஞ்சிருச்சா? இது மனசுலேயே போட்டுடலாமா? இப்போ இதோட சராசரி தான் கேட்குறாங்க. சராசரினா மொத்த நபர்களை வகுத்துக்கணும். மொத்த நபர்கள் எத்தனை? 10 பேர் கொஷின்ல கொடுத்துட்டு ஒருத்தனை சேர்க்க சொல்றான் அப்படின்னா 11 பேரா? அந்த 11 வகுத்துக்கணும். அடிச்சா 24 ஆன்சர். இவ்வளோதாங்க, ஒண்ணுமே கிடையாது. நிறைய கணக்கெல்லாம் கூட எடுத்துட்டு வரல, ரொம்ப சிம்பிளானது தான். வே சொல்லி கொடுத்தா போதும். சொல்றது புரிஞ்சுச்சா? சூப்பர்பா. அடுத்தது இங்க பாருங்க, இது வந்து 2017 டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கான். புக்ல இல்ல, பழைய புக்ல இருக்கும். இது பாருங்களேன், டிஃப்ரெண்டா இருக்கும். 5 எண்களின் சராசரி 25.
அவற்றில் இருந்து ஒரு எண்ணை நீக்க சராசரி மாறாமல் உள்ளது எனில் நீக்கப்பட்ட எண் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்ணை மூடின்னு ஆன்சர் 25 சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படின்னு சொல்றேன் பாருங்க. அதாவது 5 எண்களோட சராசரி 25ன்னு சொல்லிட்டான். இதுல ஒரு எண்ணை நீக்கிறாங்களாம். போன மாதிரி போன கொஸ்டின்ல வந்து ஒரு எண்ணை சேர்த்தாங்க, அது 44லாம் சொன்னான். பட் இதுல எதுவுமே சொல்ல, ஒரு எண்ணை நான் நீக்கிறேன். சரி, அப்படி நீக்கிட்டு நான் என்ன பண்றேன், சராசரி கண்டுபிடிக்கிறேன். அப்படி சராசரி கண்டுபிடிச்சா இதே 25 தான் வருதான். இதான் கொஸ்டின்ல சொல்றான். புரியுதா? அதே 25 தான். அதாவது சராசரி எந்தமே சேஞ்ச் ஆகல. நான் ஒரு எண்ணை நீக்கினதுக்கு அப்புறமும் சராசரி சேஞ்ச் ஆகலன்னா அந்த எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? பாருங்க, 5 எண்ணோட சராசரி 25ன்னு சொல்லிட்டான். ஓகே, இதுல ஒரு எண்ணை நீக்கிட்டாங்களாம். ஓகே, அப்படி நீக்கினதுக்கு அப்புறம் நான் சராசரி கண்டுபிடிக்கிறேன். அப்படி கண்டுபிடிச்சாலும் எந்த சேஞ்சுமே ஆகல. அப்ப 25னா அதே 25 தான் இருக்குது அப்படின்னா நீக்கப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதே மாடல் இன்னொரு கொஸ்டின் சொல்றேன், ரெண்டுத்தையுமே ஒப்பிட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, 5 எண்களின் சராசரி 30, அவற்றில் ஒரு எண்ணை கூட்டுறாங்களாம். அப்படி கூட்டினதுக்கு அப்புறம் சராசரி கணக்கு பண்ணா அப்பவும் மாறவே இல்லையா, மாறாமல் இருக்குது அப்படின்னா கூட்டப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? புரியுதா சொல்றது? தெளிவா புரியுதுங்களா? ரைட், நல்லா புரிஞ்சுங்க. அப்படின்னா இப்போ இங்க பாருங்க, ரெண்டு கொஸ்டினுக்கு வித்தியாசம் என்னன்னா இதுல கூட்டுறாங்க, அதுல கழிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஓகேவா? ரைட். இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டானா இதுல சராசரி என்னவோ அதுதாங்க ஆன்சர். நான் அதுக்கு உங்களுக்கு டீட்டெயில் காட்டுறேன். சரிங்களா? குறிப்பே எழுதி வச்சுங்க. ஒரு ஏதாவது ஒரு 5 எண்களோட சராசரி 25ன்றான், இல்லை ஒரு உதாரணத்துக்கு 10 எண்களோட சராசரி 50, ஒரு எண்ணை நீக்கிறேன், நீக்கினதுக்கு அப்புறம் சராசரி மாறல அப்படின்னா அந்த 50 தான் ஆன்சர். ஓகேவா? கூட்டினாலும் கழிச்சாலும் சராசரி எந்த வித சேஞ்சும் ஆகலைன்னா அந்த சராசரி என்னவோ அதுதான் ஆன்சர். புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? புரியுதே, இருந்தாலும் எப்படின்னே தெரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பரை போட்டு காமிச்சா தெளிவா புரியும். இப்போ நான் மனசுலயே வச்சுக்கிறேங்க. சரிங்களா? அதாவது இங்க பாருங்க, நான் 4 எண் எடுத்துக்கிறேன். 2 2 2 2. சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. இப்போ 4 எண் எடுத்துக்கிட்டேன். இதோட சராசரி கண்டுபிடிக்கணும்னா ஜஸ்ட் நான் என்ன பண்ணிக்கணும், 4 எண்ணையும் கூட்டி 4ஆல் வகுத்துக்கணும். இதான சராசரி, கரெக்டா? ரைட். அப்போ 2 4 6 8, 8 வகுத்தல் 4ன்னு வரும். அடிச்சு கொடுத்தா நமக்கு என்னன்னு கிடைக்கும், 2ன்னு கிடைக்கும். புரியுதா? நான் எல்லா நம்பரும் சேமாக எடுத்துக்கிட்டேன், 2 2 2ன்னு. ஏன் எடுக்கிறேன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியறதுக்காக 4 2 எடுத்துக்கிட்டேன். இதோட சராசரி கண்டுபிடிக்கிறேன். அப்போ 2 + 2 + 2, 4 ரெண்டையும் கூட்டி 4ஆல் வகுத்தாவே அதான் சராசரி. ஓகேங்களா? அப்போ 8 வகுத்தல் 4 போட்டால் 2ன்னு வருது. இப்போ ஒரு எண்ணை நீக்கிட்டாங்களாம். அப்போ என்ன ஆகுது? இந்த எண் நீக்கப்பட்டது. சரிங்களா? அப்போ எத்தனை 2 இருக்கும்? 3 2 இருக்கும். அப்போ 2 + 2 + 2 கரெக்டாக பாருங்க. ஸோ அப்போ எத்தனை எண் இருக்கு? ஒன்று எண் நீக்கிட்டேன், 4 இருந்துச்சு போன வாட்டி. ஸோ இதில் ஒரு எண்ணை நீக்கிட்டாங்க. அப்படி நீக்கிட்டா 3 2 தானே இருக்கும். ஸோ 3 2 கூட்டி 3ஆல் வகுத்தணும். எத்தனை எண்களை கூட்டுறீங்களோ அதால் வகுத்தா அதான் சராசரி. ஓகேவா? அப்போ என்ன ஆகுது? எங்க பாருங்க, 2 4 6, 6 வகுத்தல் 3ன்னு வரும். அப்போ ஓர் 3 3 ஈர் 3 6. நல்லா கவனிங்க. ஸோ 4 2 எடுத்துக்கிட்டேன் சமமா. சரிங்களா? அதுக்கு சராசரி கண்டுபிடிச்சாலும் 2 தான் வருது. அதே மாதிரி ஒரு எண் நீக்கிட்டு 3 2 இருக்குது. அப்படி 3 2 இருந்து அதுக்கு சராசரி கண்டுபிடிச்சாலும் அதே 2 தான் வருது. நீங்க இந்த நம்பர் மட்டும் இல்லைங்க, வேற எந்த நம்பர் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட எண்ணோட சராசரி கொடுத்துட்டு ஒரு எண்ணை நீக்கிறாங்களோ அல்லது சேர்க்கிறாங்களோ அதனால சராசரி மாறல அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துட்டாவே எல்லா எண்களும் சேமான நம்பர்னு அர்த்தம். அப்போ இங்க 25னா எல்லா எண்ணும் 25ன்னு அர்த்தம். புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? ஸோ உங்களுக்கு சப்போஸ் எனக்கு புரியலனா கூட, ஸோ ஒரு எண் நீக்கிறாங்க ஒரு எண் சேர்க்கிறாங்க, அப்ப சராசரி மாறல அப்படின்னு சொல்லிட்டாவே சராசரின்னு என்ன மதிப்பு கொடுத்துருக்கானோ அதுதாங்க ஆன்சர். அவ்வளோதான். ஸோ ஏன்னா நான் சொல்றது புரியுதா இல்லையான்னு எனக்கு புரியல. புரிஞ்சா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. புரிஞ்சிருச்சா? நீங்கள் இந்த 2க்கு பதிலாக நீங்கள் என்ன உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த எண்ணை போட்டு பாருங்க, இதே தான் ஆன்சர் வரும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இதே மாதிரி 5 எண்களோட சராசரி 30ன்னு சொல்கிறான். அவற்றில் ஒரு எண்ணை கூட்டுறாங்களாம். அப்படி கூட்டினதுக்கு அப்புறமும் சராசரி மாறலையாம். அப்படின்னா கூட்டப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் போன கணக்குலேயே தெளிவாக சொல்லிட்டேன், கூட்டினாலும் கழிச்சாலும் சராசரி மாறலன்னு ஒரு வேர்டு வந்துட்டாவே சராசரி என்ன கொடுத்துருக்கோனோ அதான் ஆன்சர். அப்போ 30, அவ்வளோதாங்க. அடடே பரவாயில்லப்பா, ஈஸியாக தான் இருக்குது. அடுத்தது பாருங்க, 2021 TNPSCல இது 9th new புக்கில் இருக்குது. ஆல்ரெடி இது நான் கிளாஸில் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லிட்டு போறேன். 6 தரவுகளின் சராசரி 45. ஒவ்வொரு தரவுடன் 4 கூட்டினால் கிடைக்கும் சராசரியை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இங்க பாருங்க, ஒவ்வொரு நம்பரா கூடியும் ஏதாவது ஒரு எண் கூட்டினாலோ கழிச்சாலோ பெருக்கினாலோ வகுத்தாலோ நீங்க எந்த கணக்கும் போட வேண்டாம். இங்க சராசரியில என்ன கொடுத்துருக்கானோ அதுல கூட்ட சொன்னா கூட்டுங்க, கழிக்க சொன்னா கழிங்க, வகுக்க சொன்னா வகுங்க, பெருக்க சொன்னா பெருக்குங்க. அவ்வளவுதாங்க. புரியுதா? இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகம் வச்சுங்க. என்ன சொல்றான்? 6 எண்களோட சராசரி 45. சரிங்களா? இதுல ஒவ்வொரு, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு எண்ணா கூடயும் 4 கூட்டணும். இதே இந்த கணக்கு பாருங்க, இந்த இந்த ரெண்டு இங்க பாருங்க, இதுல வந்து என்னன்னா 10 எண்களோட சராசரி 22ன்னு சொல்லிட்டான். இதுல ஒரே ஒரு மதிப்பு, ஒரு மதிப்பு 44ன்னு சேர்க்கிறேன். அப்போ ஒன்று சேர்க்கிறேன் நீக்கிறேன்னா அது வேற. ஒவ்வொரு நம்பராக கூடயும் ஒரு குறிப்பிட்ட எண்ணை கூட்டுறேன், கழிக்கிறேன், பெருகிறேன், வகுக்கிறேன் அப்படின்னு வேர்டு வந்துட்டா அது வேற டைப். கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த சம்ம நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறேன். தெளிவாக புரியுதா? அப்போ ஒவ்வொரு எண்ணா கூடயும் 4 கூட்டுறேன்னா நீங்கள் டைரெக்டாக சராசரியாக கூட 4 கூட்டிடலாம். இல்லை ஒவ்வொரு எண்ணா கூடயும் நான் என்ன பண்ணுறேன், இப்போ சராசரி 45 இருக்குது, ஒவ்வொரு எண்ணா கூடயும் நான் 4 கழிக்கிறேன்னு சொல்லிட்டா நீங்கள் டைரெக்டாக அந்த சராசரி 45 இருக்கு இல்லையா, அதான் கூட கழிச்சுக்கணும். இதே வகுக்க சொன்னானோ வகுத்துக்கணும் சராசரியில், பெருக்க சொன்னான்னா டைரெக்டாக சராசரி என்ன கொடுத்துருக்கணும் அதை பெருக்கிடுங்க. அவ்வளோதாங்க. தெளிவாக புரியுதுங்களா? ரைட், ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு புரியும். அப்போது ஒவ்வொரு எண்ணோட 4 கூட்டுறாங்களாம், 45 4 கூட்டினா 49. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இது 2021 டிஎன்பிஎஸ்சிலையும் 9th new புக்லையும் இருக்குதுங்க. ஓகே, தெளிவாயிடுச்சா? இப்போ எதுக்கு சார்னு கேட்டால் 7th புக்கில் இந்த மாடல் ஒன்று கொடுத்துருக்கான், அதுக்காக தான் இவ்வளோ வேலையே. என்னன்னா முதல் 2 மதிப்புகளுடன் 3 கூட்டியும் கடைசி 2 மதிப்புகளுடன் 3 குறைத்தால் புதிய சராசரி என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ மொத்த 2 நம்பர்ல ஒவ்வொரு நம்பரா கூட 3 கூட்டுறாங்களாம். ஓகேவா? அதே மாதிரி கடைசி 2 மதிப்பாக கூட ஒவ்வொன்றா கூடயும் 3 குறைக்கிறாங்களாம். சரிங்களா? மதிப்புடன் 3 குறைத்தால் அப்படின்னு கேட்டாவே நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி 3 கூட்டுறேன் 3 கழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கோ, இங்க 5 இருக்கா, 5 கூட்டுறேன் 5 கழிக்கிறேன், 10 கூட்டுறேன் 10 கழிக்கிறேன் அப்படி சொல்லிட்டா எந்த சேஞ்சுமே ஆகாதுங்க. சராசரியில் எந்த சேஞ்சும் இருக்காது. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. புரியுதுங்களா? ஸோ தெளிவாக புரியுதா? ஒவ்வொரு எண்ணா கூடயும் இல்லை, ஒரு இப்போ பாருங்க, முதல் 2 எண்ணா கூட 3 கூட்டுறேன், கடைசி 2 எண்ணா கூட 3 கழிக்கிறேன். ஸோ சேம் நம்பர் கூட்டினாலும் கழிச்சாலும் சராசரி எந்த வித மாற்றமும் அடையாது அப்படின்னு சொல்றாங்க. இது 7th new புக்கில் கொடுத்துருக்கான். புரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்கான கொஷின்ங்க. ஸோ டீட்டெயில் சொல்லிடுறேன், அழகாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பேசிக் கொஷின் தான் கேட்பான். சரிங்களா? ரைட்டுங்க. அடுத்தது பாருங்க, இங்க பாருங்க, இதான் ஃபைனல் கொஷின். ஒரு மனிதன் ஆண்டுக்கு சராசரி சுமார் 1460 கனவுகள் காண்கிறான். அதாவது ஒரு இரவுக்கு சுமார் இங்க கொஷின் நான் கொஞ்சம் மாத்தி கொடுத்துட்டேன், இந்த 4 கழிச்சிடணும். சரிங்களா? ஓகே, இருங்க, இந்த கொஷின் படிக்கிறேன். ஆக்சுவலி இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். சரிங்களா? என்னன்னா ஒரு மனுஷன் ஆண்டுக்கு சராசரியா 1460 கனவுகள் காண்றானாங்க.
அப்படின்னா ஒரு இரவுக்கு எத்தனை கனவு காண்பார்? அதான் கேள்வி. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ஆன்சரை கொடுத்துட்டாங்க. நான் ஹைஸ்ட்டு கீழே ஆன்லைன் டெஸ்ட்ல கொடுத்துட்றேன். சரிங்களா? கொஸ்டின் புரியுதா பாருங்க. ஒரு மனுஷன் ஆண்டுக்கு 1460 கனவு காண்றாராம். அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை கனவு காண்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சராசரி 1460ன்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை கனவு காண்பாங்கன்னு கேட்டாங்கன்னா இங்க வருஷத்தை கொடுத்துட்டு ஒரு நாளுன்னு கேட்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு வருஷம்னா எத்தனை நாள்? 365 நாள். அழகா 365ஆல வகுத்துருங்க ஆன்சர். குழப்பமே வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான கொஷின் டைரக்டாகவே கேட்டுருவாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு 1460 கனவு காண்றாருன்னா ஒரு நைட்டுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை கனவு காண்பாருன்னு கேட்டாங்கன்னா ஸோ அந்த மதிப்பை 365ஆல வகுத்துட்டா முடிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ 1460 அதே வராது. அடுத்தது 365 கண்டிப்பாக வராது. ஸோ இப்போ உங்களுக்கு இது வகுத்தல்னா ஜஸ்ட்டு கூட்டுருங்க, ஈஸி. 365 365 கூட்டினா 5 5 10 0, மீதி 1, 6 6 12 7, அதுக்கப்புறம் 720ன்னு வரும். கரெக்டா? எஸ், 720ன்னு வரும். மறுபடியும் 720 720 மனசுலேயே கூட்டி பாருங்க. நான் 2 2 4, 7 7 14. சரிங்களா? எஸ், அப்போது இங்கே பாருங்க 7 14. எஸ், அப்போ பாருங்களேன் 1460 வருதா? இருங்க இருங்க 1 செகண்டு. 6 6 5 6 6 12 13. எஸ், கரெக்ட். ஓகேங்களா? இருங்க அப்படியே கூட்டிக்கலாம். தெளிவாக போடுறோம் பாருங்க. 365 365 700 என்ன வரும்? 700 5 0ங்களா? 6 6 12 3 3 730ன்னு வரும். 730 730 மனசுலேயே கூட்டினீங்கன்னா 1460ன்னு வந்துருங்க. ஸோ 4 முறை போட்டால் வருது. உங்களுக்கு சப்போஸ் எனக்கு அடிக்க தெரியலன்னா மனசுலேயே 4 முறை கூட்டிங்க. ஏன்னா இங்கே ஆப்ஷனில் சியில் 4ன்னு இருக்கு. சரிங்களா? வேற எதுவும் இல்லை. நீங்கள் இந்த மாதிரிலாம் சிரமப்பட வேண்டாம். எனக்கு 365 வகுக்க தெரியாது சார் அப்படின்னா ஜஸ்ட் 365 365 மனசுலேயே கூட்டுங்களேன், 760ன்னு வரும். சாரி 730ன்னு வரும். 730 730 கூட்டினா 1460ன்னு வரும். ஏன்னா இங்கே முழுமையான நம்பர் கொடுத்துட்டாவே ஒரு 4 முறை 5 முறை 6 முறை கூட்டினாவே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மனசுலேயே கூட்டிக்கலாம். இந்த மாதிரி மெத்தட்லாம் நான் அப்பப்போ சொல்லிடுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ வளரலாம் இல்லை, கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ பேசிக்கான கொஷின் இருந்தால உங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். சப்போஸ் எனக்கு இந்த சம் வந்து தெளிவாக புரியல சார், இன்னும் கொஞ்சம் மாடல் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த சம்மை கொடுங்க. நான் கொஞ்சம் ஓல்டு கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி கூடவே என்ன பண்ணிடுறேன், ஒரு 2-3 சம்ஸை அதுக்கு மாடல் கொடுத்தா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ புரியுன்றதுக்காக நான் சிம்பிளாக முடிச்சிட்டேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.